ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தேர்தல் வரும்போது மட்டும் திமுகவுக்கு முருகன் மீது பக்தி, பாஜகவுக்கு ராமர் மீது பக்தி என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். நேற்று விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக எப்போது முருகன் பக்கம் வந்துள்ளது? இங்க வந்தா முருகன், அங்க போனா ஐயப்பன், ஒடிசா போனா புரி ஜெகநாதர். திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி ராமர் ஆட்சிதான் என அமைச்சர் ரகுபதி பேசுகிறார். ராமர் ஆட்சி இவ்வளவு கேவலமாக இருந்திருக்கும் என நினைக்கிறீர்களா? சாராயத்தால் இறப்பது, தினமும் கொலைகள் நடைபெறுவது, குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை வன்புணர்வு செய்து கொலை செய்வது எல்லாம் இந்த ஆட்சியில் நடைபெறுகிறது. இது கடவுளின் ஆட்சியா? ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் அல்லாமல் இப்போது முருகன் மாநாடு நடத்துகின்றனர். இப்போது திமுகவுக்கு திடீரென முருகன் மீது பக்தி வந்துள்ளது. தேர்தல் வரும்போது மட்டும் திமுகவுக்கு முருகன் மீது பக்தி, பாஜகவுக்கு ராமர் மீது பக்தி. இப்போது ஏன் பாஜகவினர் ராமர் பற்றி பேசுவதில்லை? கோவில் கட்டி முடித்து விட்டார்கள். அந்த இடத்திலேயே பாஜக தோற்றுவிட்டது. அதனால் ராமரை விட்டு விட்டார்கள். இங்கு கடவுளையும் கட்சிகளுக்கான அரசியலாக பார்க்கின்றனர் என்றார்.